வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருந்துன்னு வேற லெவலில் ஸ்கெட்ச் போட்டு மரணமாக நான் தட்டி தூக்க போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இந்த அஞ்சலியை சதி வேலையை தீட்டின்னு இருக்கா. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம காத்து இருக்கால, இதை எதுவுமே தப்பு பண்ணல, நீ இது எல்லாத்துக்கும் காரணம் வேற யாராவது, அது யாருன்னு சொல்லிட்டு நான் கூடிய சீக்கிரம் நிரூபிப்பேன். என் அண்ணன் முன்னாடி அண்ணன் சொத்து ஒரு நிறையா பைசா கூட எனக்கு தேவையில்ல, அந்த சொத்தை உங்ககிட்ட கொடுக்குறேங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ற சமயத்துல இந்த கௌசிக் குறுக்க வந்தா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வாக்கில் இருந்து நான் அப்படியே சும்மா அஞ்சலி ஒட்டு கேட்டுன்னு இருக்கா. டே டே எனக்கு தெரியாம நீங்க இந்த மாதிரி பண்றீங்களா, பண்ணதான் விட்டுருவேன் நான் யாரு அஞ்சலிடா மவனை வைக்கிறேன்டா வெடி அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்காங்க. எப்பா சாமி, அஞ்சலி சாதா ரவுடி இல்லைங்க, சரியான ரவுடி. அவளுக்கு மட்டும்தான் எங்கேருந்து காது கேட்குதுன்னு சொல்லிட்டு தெரியல. மறுபக்கம் ஜானகி இருந்துன்னு, அம்மா இலக்கியா நீ ஏதோ தெரியாம தப்பு நடந்துச்சுமா, அதுக்கு கண்டிப்பா இவன் காரணம் இல்லை, கரெக்டா யாரோ பிளான் பண்ணி இதை மாத்திருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு அது அஞ்சலியா தான் இருக்கும், நீ கவலைப்பட, இந்த டைம் கரெக்டா மாத்தி கரெக்டா கௌதமும் எல்லாம் ஒன்னா ஒரே குடும்பம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாங்க ஒரு பக்கம். ஆனா நம்ம கௌதம் மத்தவங்கள பொறுத்த வரைக்கும் கௌதம் மேல தப்பு சொல்லுவாங்க, கௌதம் இப்படி அப்படி ஓவரா சீன் போடுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த வழி அவங்கவுங்களுக்கு வந்தாதாங்க புரியும். ஒரு குடும்பத்துல நான் இத்தனை வருஷமா வாழ்ந்து அந்த குடும்பத்துல இருக்கிற ஒரு சிலரை கரெக்டா நம்மளை அனாதையா பார்க்க, அனாதை நீ அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச பின்னாடி அதை அப்படியே குத்தி காட்டுற மாதிரி ஒரு ஒரு சமயத்தில் பேசினா அந்த சமயத்துல இருக்குமே அந்த வலி, அந்த வலியில எங்கேனா போயிரு, அந்த உலகத்திலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொடூரமான வலிங்க. அந்த வலியை தாங்கிக்கிட்டு நம்ம கௌதம் இன்னும் இருக்காரு, இந்த இடத்த சொசைட்டில வந்து வெளியே வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறியோட வந்திருக்காரு. அவர் பண்றது எதுவுமே தப்புன்னு சொல்லிட்டு நான் 100% சொல்ல மாட்டேங்க. திருப்பி அந்த வீட்டுக்கு போனா மட்டும் சும்மா விடுவாங்க, அந்த அஜிலே சும்மா விடுவாங்க சொல்லும்போது திடீர்னு ஒரு நேரத்துல அப்படியே அதை குத்தி காட்டுவா. மறுபக்கம் நம்ம பைரவி இலக்கியாவை பழி வாங்குறன்ற பேர்ல எதனா வித்தை காட்டுவாங்க, அதுவும் இவருக்கு குத்தி காட்டுற மாதிரி தான் ஆகும். அந்த சமயத்துல வீடு ரணகலமா இருங்க, இதெல்லாம் எங்க போய் முடியும், எதெல்லாம் போய் முடியும்னு சொல்லிட்டு வீடியோட அந்த கஷ்டத்துல நம்ம கௌதம் எப்படியா முன்னேறணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துலயும் போராடினு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு போராட்டம் யாருக்குமே இந்த உலகத்துல வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். சரி, இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அஞ்சலி இந்த விஷயத்தை கேட்டது அஞ்சலி சும்மா இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். எப்படியாவது இதை திருப்பியும் கெடுக்கணும், ஒரே அடியா இனிமே என்னைக்குமே இவங்க வரக்கூடாது, இலக்கியாவும் இவங்க மேல தப்பா நினைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த பத்திரத்தை மாத்தலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்றான். ஆனா என்னதான் பிளான் பண்ணாலும் இப்ப வேலைக்கு ஆகலைங்க. கரெக்டா அந்த பத்திரம் ஜானகி கையிலேயே இருக்கு. ஜானகி கையை விட்டு எங்கேயுமே போல. ஜானகி வெளியே போறாங்க. எங்க போறீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, எங்க போறீங்க சொல்லிட்டு போங்க. ஓ, உங்க பெரியம்மா கிட்ட போய் சொத்தெல்லாம் கொடுத்துட்டாலான்னு போறீங்களா, உனக்கு எப்படி தெரியுது? எப்படியோ தெரியும், நீங்க எப்படி என் சொத்தெல்லாம் எட்டுமே கொடுக்கலாம், இது யார் உங்களுக்கு ரைஸ் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு கேட்க காத்தி ஆட பலான ஒரு அடி விட்டுறாரு. ஏன்டி இப்போ வந்தவனி நீ வந்து இந்த சொத்தை பத்தி பேசினிருக்கியா, பொழந்து கட்டுறோம், உனக்கு அந்த சொத்துக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, தேவையில்லாம நீ அடுத்தவங்க விஷயத்துல வந்து தலையிட்டு அஞ்சலி, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, பாத்துக்கோ, எல்லாமே ஒரு லிமிட் வரைக்கும் தான், தேவையில்லாம உன் இஷ்டத்துக்கு ஆடினே இருந்தா மவளை உன்னை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டுறாங்க. உடனே அவளுக்கு ஒரு பக்கம் பயம் கிளம்பிட்டு, ஐயோ ஐயோ என்னடா இது, நாம ஒண்ணு பேச போய் இது ஒண்ணு பேச வராங்க, நாம என்னதான் பண்ண சொல்லுங்க பார்க்கலாம், நான் எந்த ஒரு தப்புமே பண்ணல, நம்மளுக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பி போயிட்டு குழம்பத்துல அப்படியே சும்மா ஒரு பக்கம் ஆடி போயிட்டு ஓரமாக உட்காந்துடுறாங்க. இதுக்கு மேலே அவங்க எதனா வாயை திறப்பாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்கள பயமுறுத்தி வச்சிட்டாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.